ஆரம்பித்தலைக்கான இயக்கம் புரட்சித் தலைவர் திமுகவில் இருந்து வெளியே வந்து

இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக உருவாகி ஆனால் இன்றைக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து சரிவுகளையே சந்தித்து வருகிறது இதற்கு என்ன காரணம் என்றால் ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு எடுத்து சென்று உள்ளனர் இது எல்லாவற்றையும் நானும் ஒருமையாக பார்த்துக் கொண்டிருந்தேன் புரட்சி தலைவரை பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தோம் புரட்சித் தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சி தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன். அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவள் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட இயக்க சம்பந்தப்பட்ட எல்லாம் எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் தலைவர் ஏன் இதை சொல்றேன்னா அந்த சமயத்துல அம்மா கொள்கை பிறப்பு செயலாளர் அந்த காலகட்டத்தில் ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆரம் வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் எஸ் சி சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்தார்கள் அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது யாரு நான் தான் அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார் ஆனா தலைவருக்கு தெரியும் இந்த இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே சமயம் என்ன செய்வாரு எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கறத அடிக்கடி எனக்கு சொல்லியிருக்காரு நான் அம்மாவுக்கு அடிக்கடி சொல்றாரு அதனால அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டேன் எனக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊரு தான் சொந்த ஊரு இந்த ஜாதி தான் சொந்த ஜாதி அப்படிங்கிற எண்ணெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு இருந்தோம் அவர் எப்படி இருந்தாரோ அதே தான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாலியில் உள்ளவங்க என் கூட பழைய இருக்க முடியாது இப்போ இதுலருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பார்க்குறவங்க கிடையாது ஆனா ஆனால் இப்ப என்ன ஆயிடுச்சு அதுவும் நம்ம இயக்கத்தில் நம்ம இயக்கத்தில் ரெண்டு விஷயம் கிடையாது ஆனால் திமுக எல்லாம் உண்டு என்னன்னா வாரிசு அரசியல் அங்க தலை தூக்கி ஆகும் நம்ம அதெல்லாம் கிடையாது கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் அது ஆனால் திமுக அப்படிலாம் சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் எல்லார்ட்டையும் வேலை வாங்குவாங்க ஆனால் அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க மற்றவங்கெல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தப்படாமல் இருக்கணும் ஆனால் நம்பது அப்படி இல்லை தலைவர் அப்படி இல்லை அதனால அந்த முறையிலே நான் வந்துட்டேன் ஆனால் என்ன ஆச்சு இப்போ இப்போ வந்து நம்ம இயக்கத்தில் நான் முதல் முதல் கேள்விப்படுறேன் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினச்சி அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியல் போறாங்க போகிறாங்க நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தலை அமைப்பு வச்சுக்கிட்டுலாம் நடத்துறாங்க அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம் அதில் நம்ம ஒன்றும் தலையிட போகிறதில்லை ஆனால் இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம் அம்மாவோட இயக்கம் இதில் அந்த மாதிரி செய்கிறத யாரும் பொத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொருத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படியெல்லாம் நினச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவிய கூட்டுப் போகிறேன் நான் ஜாதி பார்த்திருந்தா அதை செஞ்சிருப்பேன் நான் ஜாதி பார்க்கல நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிஞ்ச மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் செஞ்சேன் சரி அது எல்லாம் இருந்துட்டு போகுது ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருந்தேன் சற்பாசி போயிருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்துலயும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கொஞ்சம் புரிய ஜாஸ்தி ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கடக வேசி கட்டிக்கிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அதை அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்ட தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவாக மக்களோட இணக்கமா பிரியமா வரும் அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியா இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ பானுங்கட்டு கட்சியையும் கெடுக்க கூடாதுங்கிறது என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு அடியா போய் சேவல் புறாலாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு நான் நம்மளுடைய நேரம் சரியா கணிஞ்சு வந்திருக்கு அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க என்னடா அப்படின்னு நினைக்க வேண்டாம் இதுதான் நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா அதுக்கு இதுதான் நேரம் அதனால கவலைப்படாதீங்க நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க இப்ப அவங்க சொல்லலாம் பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் கூட நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கேன் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு அதனால இருபத்தி ஆறு அம்மாவினுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் தனி பெரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்தில் மட்டும்தான் குரல் கொடுப்பேன் அந்த சமயம் இப்போ வந்துடுச்சு அதனால இன்னுமே ஒண்ணு கவலைப்படாமல் இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் எல்லாம் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன் இன்னைக்கு இந்த திமுகவோட சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க அன்னைக்கு கேட்குற கேள்விகளுக்கு திமுக சரியான பதிலை சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா அதனால நீங்கள் எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல இருக்கும் அதனால் நிச்சயமாக இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கட்டாயம் அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்சவனா அதனால தான் நான் அவசரப்படலை ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணு தொண்டர்கள் இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது ரெண்டையும் ஒரு சேரா கொண்டு போய் செய்யணும் நான் நினைச்சேன் தான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை நேர் பார்வை நேரா சொல்லுவேன் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்துருந்தீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது அதையும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இப்பயும் சொல்கிறேன் எப்பவும் சொல்கிறேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடணுங்கிறத சொல்லிவிடுவேன்

நீங்கள் பார்க்க தானேங்க போகிறீங்க பாருங்க ஆட்சி அமைக்கிறத பாருங்க இது எல்லாமே நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க நீங்கள் எல்லாமே பார்க்க தானே போறீங்க நான் சொல்லுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலேருந்து நாலு இடத்துல பிரிஞ்சு இருக்கலாம் எல்லாரும் ஒன்றா வந்து

அதனால இப்ப எப்படி வருதுன்னா மூவாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோ ஐயாயிரம் கிலோன்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கு வந்து அரசாங்க உறுதிணையா இருக்கிற மாதிரிதான் எனக்கு தெரியுது பாஜக தான் தற்போது அதிமுக அவங்க சரியா தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய செய்தியை வச்சு நம்ம எதுவுமே கணிக்க முடியாது எப்போதுமே மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும் அது இடைத்தேர்தல் புறக்கணி புரிங்கிறது இந்த நேரத்தில் சரியில்லை தான் ஏங்க ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு தலைவர்னு போட்டிருப்பாங்க அவங்கவுங்க அவங்க கட்சியை நடத்தணும் அவங்கவுங்க சொல்லுவாங்க தான்

தொண்டர்கள் மீண்டு வருவாங்கங்கறது இல்லை இருக்காங்க தொண்டர்கள் அதனால அதில் ஒரு அதிமுக சைடு நீங்க தான் பிடிச்சு பேசுகிறீங்க அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லை இப்போ தேர்தல் கூட்டணி அமைச்சிருக்காங்க தேர்தல் கூட்டணி பாஜகவை விட்டு பிரிந்து வந்து களம் காண்பது வந்து முடிவு முடிவடுத்து இந்த தேர்தல் முடிவடை

ஆரம்பிக்க போறாங்க இப்போ திமுக அரசாங்கம் வந்து நாலாவது வருஷம் திமுக அரசாங்கம் வந்து இப்போ நாலாவது வருஷம் இல்லையா நடக்குதுல நாலாவது வருடம் நடக்குது பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்தில் பதினோரு வகையான பொருள்கள் கொடுக்கப்பட்டது அதில் ஒன்று வந்து அதாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சில பொருள்கள் கொடுப்பாங்க முடிச்சு லெவன்த்து போகும்போது மடிக்கணினி கொடுப்பாங்க திமுக வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருடத்தில் இப்போ இருக்கு மடிக்கணினி கொடுத்துருக்கா ஏன் என்னோட கேள்வி அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து மூணு ஆண்டு காலமா என்ன சொல்லிட்டு மடிக்கணினி கொடுக்குறதா அல்லது டேபு கொடுக்குறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நாலு வருடம் ஆகியும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க அப்போ இந்த வருட காலத்தில் படித்து வெளியில் போன பையங்க பெண்கள் இவங்களுக்கு மடிக்கணினியே கொடுக்கப்படலை அதுவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க அதில் இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்கிறேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நான் கேட்குறேன் அரசாங்கம் பிள்ளை நீங்க வந்து பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க மடிக்க நிதி கொடுத்தீங்களா என்னோட கேள்விக்கு பதில் வேணும் நாலு வருடமாக நீங்க வந்து மடிக்க நிதி கொடுக்கலாமா அல்லது டேப் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்க நிதி வச்சிருக்கோம் டேபு வச்சுருக்கோம் ரெண்டும் சேர்த்து கூட வச்சுருக்கோம் ஆனால் ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளோ பிரச்சனைகள் தெரியுமா அதுங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியாது பதினோராம் கிளாஸில் அந்த புள்ள கற்றுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் அனுபவம் அதுக்கு கிடச்சிருக்கோம் அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடச்சிதா இல்லை நீங்கள் என்னையா ஆட்சி பண்ணுறீங்க அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு விலை இல்லாமல் கொடுக்கிற யூனிஃபார்மாக இருக்கட்டும் பாட புத்தகங்களாகட்டும் இது எதுவுமே வந்து சரிவர கொடுக்கல இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாதத்துக்கிட்ட வர்றப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்போ தான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க அம்மா இருந்தப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு செட்டு நாலு நம்பரு கொடுப்பாங்க இப்போ ஒன்று கொடுக்குறதுக்கு தான் போடுது இந்த அரசாங்கம் கொடுக்குதா அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்கின பணம் அப்படியே இருக்கு எத்தனை வருஷமாக இருக்கிறது நாலு ஆண்டு காலமாக இருக்கு ஒரு பஸ்ஸு வாங்கினீங்களா நீங்கள் சென்னையில் இவ்வளோ பிரஸ் இருக்கீங்க சென்னையில் போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாருங்க டைடல் பார்க் பக்கத்தில் போய் நின்று பாருங்க நைட்டு ஒம்பது மணி ஒம்போதரை மணி ஆனாலும் பெண் பிள்ளைகளும் பையங்களும் வயது முதிர்ந்தவர்களும் பஸ்ஸுக்காக காத்து கிடக்கிறாங்க சென்னையிலேயே இதுக்கெல்லாம் யார் காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் திமுக அரசு தான் காரணம் ஏன் நீங்கள் பஸ் வாங்கலை பஸ்ஸை வாங்கி விட வேண்டியது தானே ஏன் பஸ் வாங்கலை நீங்கள் வெளியில் என்ன தெரியுமா சொல்றாங்க பேரம் பேசுறாங்க அதனால அவங்க பணம் கேட்குறாங்க எங்களால் கொடுக்க முடியல அதனால பஸ் வாங்க முடியாமல் நிற்கிது இப்போ நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் சொல்ல சொல்லுங்க அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய கையாளாகாத தனத்தை மறைக்கிறதுக்கு முப்பரு விழாங்கிறது அந்த விழா இந்த விழாங்கிறது இதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு வாக்கு போட்டது இதுக்கா இன்னைக்கு போய் பாருங்க சிட்டியில் நைட்டு யாரும் போய் ஒரு பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றது எத்தனை மணிக்கு போய் சாப்பிட்றது எத்தனை மணிக்கு படுக்கிறது மறுநாள் டூட்டிக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்றது இந்த லட்சணமாக போயிட்டு அரசாங்கம் நீங்க அவங்களோட பத்திரிக்கை அவங்க சப்போர்ட் பண்ற டிவி என்ன பண்றீங்க வேற ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இதெல்லாம் உங்களுக்கு போக முடியலை உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கலன்னா நான் எதிர்கட்சி தாயா நான் கேட்கல அரசாங்கத்தை அரசாங்கத்தைண்ட துணிச்சல் மடியல கனம் இல்ல வழியில பயம் இல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு கொடநாடு கேச வச்சுக்கிட்டு இந்த திமுக என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு என்ன வேலை பண்ணிட்டு இருக்குது ஊருக்கே தெரியுது உலகத்துக்கே தெரியுது அதனால ஆமா நீங்க என்ன சொல்றீங்க அதாவது இருக்காங்களா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை உங்களுடைய விசாரணையே ஆமா வேகத்துல போகுது நீங்க வந்து அரசாங்கங்கிறீங்க போலீஸ் அப்படி வச்சிருக்கேன் இப்படி வச்சிருக்கேங்கிறீங்க ஆனா உங்களால

நடத்த தான் அந்த கேஸ அதுல யாரு பாதிக்கப்படுறாங்களோ அவங்களை நீங்க ஆக்ஷன் எடுங்க அது யாரா இருந்தாலும் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க அதே தான் நான் சொல்றேன் திரும்ப அரசாங்கம் சரியா நடக்கலைங்கிறத நான் ஓப்பனா குற்றச்சாட்டாவே நான் வைப்பேன் அதற்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க உங்க நீங்க என்ன பதில் சொல்றீங்க நீங்க நீங்க பழைய கதையை பேசிக்கிட்டு போடுறீங்க

தம்பி வந்து சன் டிவியில் இருக்கலாம் இருங்க வேண்டான்னு சொல்லல ஆனால் பொதுமக்கள் கஷ்டப்படுறதையும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா வெளியே அதாவது இவ்வளவு பிள்ளைங்க இவங்க இவ்வளவு பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க ஒரு ப்ரெஷும் சும்மா வந்து முப்பரு விழாவை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க இது ரொம்ப நாட்டுக்கு தேவை பிறந்தது அது வேணா உங்க வீட்டுக்கு தேவையாக இருக்கலாம் நாட்டுக்கெல்லாம் தேவை கிடையாது நாட்டுக்கு நீங்க என்ன செய்ற அதுதான் நான் சொல்றேன் திமுக தான் காரணம் நான் சொல்றேன் திமுக தான் காரணம் எப்போ வந்து கொடநாடுக்கு வழக்கு முடியுதோ அப்பதான் ஊரு உலகத்துக்கு எல்லாமே தெரிய வரும் இதுதான் உண்மை <laughs> <laughs>